நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு, சாம்பசோறு, அதெல்லாம் சிறுதானிய வகை இல்லைங்களா?
வேறு லெவலுங்க. எப்பவுமே இங்கே தான் வருவேன். களி தான், களி, இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடுவேன். நல்லா திருப்தியாக போவேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் நாங்கள் தருமபுரிலேருந்து இங்கே வந்து சாப்பிட்றோம்.
ரெகுலராக வந்துட்டு இருப்பேங்க. வந்தோன்னா போட்டி இட்லி எல்லாம் சாப்பிடுவேங்க, நல்லாயிருக்கும்.
நானும் ஒரு மாதம் என்னோட நல்லா குழம்பு வைக்கிறாங்க.
டேஸ்டெல்லாம் நல்லா இருக்குண்ணா. 3-4 வருஷமாக இங்கே தான் இந்த கடையில் தான் சாப்பிடுவேன். இங்கே வந்தால் களி, சாமசோறு இங்கே வந்து சாப்பிட்டு தான் போவேங்க.
குழம்பு, இட்லி எல்லாம் பயங்கரமாக இருக்குங்க.
கறி குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. சூப்பர் ஐட்டம் வந்து இங்கே வந்து சாப்பிட்லாம். மேச்சேரி பிரிவு ரோட்டில்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்களோட vlovetor channel. இந்த சீரியஸ்ல ஃபுல்லாக நீங்கள் என்ன பார்க்க போறீங்க, தமிழர்கள் பாரம்பரிய கிராமங்களில் விறகடுப்பு யூஸ் பண்ணி சமையல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி பல ஹோட்டலில் அந்த கிராம முறைப்படி வந்து சமையல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஹோட்டலில் தான் இந்த சீரியஸ்ல ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க. அப்படி நம்ம இந்த ஹோட்டல்லாம் அழகப்பன் கிராமிய உணவகம் தான் வந்திருக்கோம். இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, ஓமலூர்லேருந்து தாரமங்கலம் போகிற வழியில் மேச்சேரி பிரிவு தாண்டின உடனே ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும். ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி 4 கடை தள்ளி இந்த கடை இருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும்னா கணபதி சூப்பர் மார்க்கெட் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த கடை இருக்கு. இந்த ஹோட்டல்ல என்ன ஸ்பெஷல்னா ராகி களி, சாமசோறு, நாட்டுக்கோழி, மட்டன் போட்டி, மட்டன் தலைக்கறி தாங்க ஸ்பெஷல். இந்த வீடியோல ஃபுல்லா நீங்க என்ன பார்க்க போறீங்க, அதை எப்படி சமையல் பண்றாங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்க்க போறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் இப்போ பாக்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உணவும் பேரில் மட்டும் கிராமிய உணவும் இல்லை, அவங்க செய்கிற சமையலை வந்து கிராம முறைப்படி தான் சமையல் செய்கிறாங்க. ஒரு உதாரணமாக சொல்லணும்னா இங்கே இருக்க குழம்பு மசாலாவே நான் சொல்லலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா அரைக்கிறது வந்து சீரகம், சோம்பு, மிளகு, மஞ்சள், பச்சரிசிலாம் சேர்த்து வந்து நம்ம அரைப்போம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிறுதானியம் சேர்த்து வச்சு அரைப்பாங்க. அது மாதிரி இங்கே வந்து ராகியை வந்து வறுத்து சேர்த்து அரைக்கிறாங்க. அதோட குழம்பு மசாலா கலர் பார்த்தீங்கன்னா ராகி கலரில் தான் இருக்கும். அதோட மனம் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே இருக்க எல்லா குழம்புக்குமே அந்த மசாலா பயன்படுத்தி தான் வந்து சமையல் பண்ணுறாங்களாம். இவங்க உணவகத்தில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டுக்கு வந்து முக்கிய காரணமாக இந்த மசாலாவாக தான் இருக்குது. வணக்கம்க்கா.
வணக்கம்.
இந்த கடை பேருக்கா?
கடை பேர் அழகப்பன் களிக்கடை.
ஓகே, நம்மகிட்ட என்ன ஸ்பெஷலுக்கா?
ஸ்பெஷல் நாட்டுக்கோழி, தலைக்கறி, போட்டி, மீன், கருவாட்டு குழம்பு, சாமசோறு, பொங்கசோறு, ரைஸு, பணியாரம்
ஓகே, எல்லாமே கிராமிய முறைப்படி தான் நீங்கள் பண்ணுறீங்க, ரைட்டா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ வருஷமா நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்?
15 வருஷம் ஆகுது. தை வந்தால் 15 வருஷம் ஆகுது.
15 வருஷம். அடேங்கப்பா. காலை எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
காலையில் 7:45 களி ரெடியாகும். காலையில் வந்து நேரமாக ரெடி ஆகிறது வந்து கீரை, பருப்பு குழம்பு, கார சட்னி, பொங்கசோறு, சாமசோறு, களி, இட்லி.
ஆ ஓகே.
8:30 மணிக்கு மேலே நாட்டுக்கோழி, தலைக்கறி, போட்டி, மீன்.
ம்
11 மணிக்கு மேலே பணியாரம், ரைஸு.
ஆ
நைட்டு 8 வரலும் இருக்கும். கறி ஐட்டம் 5 மணி வரலும் இருக்கும்.
ம்.
அதாவது விற்று போனாலும் தீர தீர கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்குவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கறியும் போட்டு நல்லா வேக்காடு கொடுக்குறாங்க. எப்படி வேக்காடு கொடுக்குறாங்கன்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கறி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வந்து நல்லா வேக்காடு கொடுக்குறாங்க. நல்லா கொதி வந்தோடனே அவங்களோட ஸ்பெஷல் மசாலாவை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிறாங்க. கரைச்சி அப்படியே வந்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்றாங்க. குழம்பு நல்லா கொதிச்ச உடனே கறியை மட்டும் எடுத்து தனியாக வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணுறாங்களாம். அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அக்கா, இப்போ என்ன பண்ணுறீங்க?
எண்ணெய் ஊற்று, சட்டி அடுப்பில் வச்சு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றுறேன்.
எண்ணெய் ஊற்றுறீங்க, கடுகு,
கடுகு போடும், கருவேப்பிலை போடும், இஞ்சி போடும், இஞ்சி பூண்டு, இது வந்து உப்பு,
கருவேப்பிலை போடுறீங்க, இஞ்சி பூண்டு, கல் உப்பு, இது கறி மசாலா. கறி மசாலா போடுறாங்க
கறி மசாலா வந்து சும்மா கொஞ்சமாக, இந்த இஞ்சி பூண்டுக்கு மட்டும்
கொஞ்சமாக. இது மட்டன் மசாலா,
சும்மா ஒரு ஒரு பூண்டு, அவ்வளோதான்.
மஞ்சத்தூள்,
இந்த மிளகாத்தூள்.
மிளகாத்தூள். மசாலா எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு குழம்புல போட்டு வேக வச்ச கறியை எடுத்து ஆட் பண்ணுறாங்க. இப்போ கறி வந்துருச்சுன்னு எப்படி பார்ப்பீங்க?
கறி வெந்துருச்சுன்னு தொட்டு பார்த்தாவே தெரியும்.
ஓகே, நீங்கள் ஒன்று எடுத்து காட்டு தொட்டு பாருங்க.
கரெக்ட் கறி வந்து இப்படி வெந்துருச்சுன்னு
அடேங்க அப்பா, நல்லா பூவாக கொடுத்துறீங்களா? கொஞ்சம் அந்த சாறு ஊதி எடுத்து வைக்கிறேன். குழம்பு
கொஞ்சம். ஏன்னா கறி வந்து எடுத்து வச்சோம்னா வர வரன்னு இல்லாமல் இருக்கும்.
ம் இருக்கும். ஆ
இந்த ஐட்டங்கள் எல்லாம் ப்ரெஷர், சுகர் எல்லா நோயாளியும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ம் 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 நல்லது.
எந்த ஒரு நோயும் சீக்கிரம் அட்டாக் ஆகாது, நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா அவ்வளோதான்.
ஆமாம், இந்த
தலைக்கறி கிரேவி செஞ்சு முடிச்சிட்டாங்க. குழம்பு நல்லா கொதி வந்தவொடனே இறக்கிடுவாங்க. அக்கா, இப்போ வந்து களி பண்ணுறீங்களாக்கா?
ஆமாம் சாமி, ராகி களி.
இது ராகி களி. இது ராகி மாவு வந்து நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுருங்க.
ஆமாம், இது வறுக்கிறது இல்லை, காய வச்சு புடச்சி சலிச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடணும்.
ஆ ம் அரைச்சிருவீங்க. ஓகே.
ஆமாம்,
இது இப்போ நல்லா சுடுதண்ணி காய வச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கீங்கக்கா?
சுடுதண்ணி காய வச்சு ரப்ப இந்த பாத்திரத்தை நிறைய சுடுதண்ணி காய வச்சுக்கணும்.
ம் ம்
தேவைப்பட்ட அளவு பாதி தண்ணி மொண்டுடணும்.
ம்
அந்த அரை குண்டா தண்ணியில் அதுக்கு தகுந்த மாவை போட்டு திழுக்கணும்.
ஓகே
நல்லா களி மையணும். மஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி களி கிளறணும்.
ஓகே. இப்போ வந்து மாவு போட போகிறீங்க. நல்லா ஒலை வந்து கொதிச்சிருச்சு.
ஆமாம், ஓலை கொதிச்சிருச்சு, தண்ணி மொண்டு வச்சாச்சு, அதுக்கு தகுந்த மாவு கொட்டுறாங்க.
ஆ இப்போ நான் மாவு கொடுத்தீங்க.
ஆமாம்,
ஓகேக்கா. அக்கா, இப்போ வந்து களி கிண்டி முடிச்சிட்டீங்க. எப்படி வந்துருச்சான்னு பார்ப்பீங்க? எப்படி பார்ப்பீங்க?
கையில ஒட்டலதா
ஆமாம், அவ்வளோ வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அவ்வளோதான், வெந்து போச்சு.
அடேங்க. ஓகேக்கா, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா குடல் கிரேவி பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து குடலை வந்து தனியாக வேக்காடு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்னக்கா பண்ணியிருக்கீங்க?
இது வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி இருக்கு.
ம் ம் ம்
வதக்குனதுக்கப்புறம் குடலை எடுத்து கொட்டுறோம்.
ம்
குடலை கொட்டி கொஞ்சமாக தண்ணி வச்சு மூடி வச்சோம்னா அது நல்லா வேக்காடாயிடும்.
தண்ணி. ஓகே
வேக்காடான உடனே இப்போ நம்ம மசாலா போட்டோம்.
ஓகே. நீங்கள் தனியாக அந்த அரைச்சி வச்ச மசாலா ஊற்றுறீங்க.
மசாலா பாரு இப்போ கொட்ட போகிறோம்.
ம். மசாலா கலர் பாருங்க எப்படி இருக்குங்க, நல்லா ப்ரௌனிஸாக இருக்கு.
இது வந்து நம்ம வறுக்கிறத அந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும்.
வறுத்து அரைக்கிறோம். ம் ம்.
பார்த்து பார்த்து வறுக்கணும்.
இப்போ வறுத்து அரைச்சிட்டு தனியாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுறீங்க, கெட்டி இல்லாமல் கலந்து வச்சு அதுக்கப்புறம் இதில் ஊற்றுறீங்க, ரைட்டா?
ஆ ம் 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 ஆமாம் ஆமாம்.
அப்படியே அந்த மசாலா போட்டவுடனே குழம்பு கெட்டியாது, ஃப்ளேவர் நல்லா கொடுக்குது. அப்படியே போட்டோடனே அந்த ஃப்ளேவர் நல்லா மூக்கில் ஏறுதுங்க.
மசாலா ஊற்றின உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா அது வந்து கட்டி இல்லாமல் நல்லா ட்ரையாக வரும்.
ஆ ஆ ட்ரை ஆயிரும்.
குழம்பு ட்ரையாக வரும்.
ஓகே.
இதுக்கு அடுத்தது உதப்ப வேவிச்சு தனியாக வச்சுருக்கோம்.
ஓ ம். உதப்புனா
அது காட்டுற அதுவும் ஒரு குடல் தான்.
அது குடல் தான்.
குடல் தான். இதை வந்து தனியாக வேவிச்சு வச்சு
ஓ, இது பெருக்குடலா உதப்புன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
இது
பாருங்க, ஏன்னா இது வந்து வேகிறது கொஞ்சம் கஷ்டம், அதனால வந்து தனியாக வேக விட்டுறீங்க.
தனியாக. ஆமாம், தனியாக வேவிச்சு எல்லாம் எடுத்து வச்சு அப்புறம் இதில் போட்டுருவோம்.
ஆ, எத்தனை குடல் போட்டிருப்பீங்க?
இதுலையா ஒரு 6-7 குடல்
6-7 குடல். எங்க அப்பா.
வந்து இதை அரிச்சு தனியாக வந்து தாளிக்கணும்.
ம். ஓகே, தனியாக தாளிச்சு வச்சு ஒரு கெட்டியாக பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இதை பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி வேக்காடு கொடுத்துருக்கான். அப்பா, இப்போ நல்லா கொதி வந்தோடனே அரைச்சிருவீங்க ரைட்டா? என்ன
இப்போ வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். போட்டி ரெடி பண்ணுறோம்.
போட்டி ரெடி பண்ண கடுகு.
கடுகு.
என்னால் இங்கே நிற்கவே முடியல, இந்த அளவுக்கு வந்து புகை வருது. உங்களுக்கு கண்ணு செம்ம எரிச்சலுங்க. அப்பா, நல்லா கஷ்டப்பட்டு உங்களுக்கு பண்ணுறேன். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் வந்து தட்டி விட்டுக்குங்க.
கடுகு பொரிஞ்சிருச்சு.
கருவேப்பிலை,
கருவேப்பிள்ளை போடுறோம். கருவேப்பிள்ளை போட்டோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்தது கொஞ்சம் உப்பு,
இஞ்சி பூண்டு, உப்பு,
மிளகாத்தூள்,
மிளகாத்தூள்,
மஞ்சத்தூள், இது வந்து கறி மசாலா, மட்டன் மசாலா,
கறி மசாலா, மட்டன் மசாலா.
பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி இதில் போட போகிறோம்.
ஆ, நறுக்கி வச்சுருக்கீங்க. தலைக்கறிக்கு வேறு மாதிரி பண்ணுவீங்க, குடலுக்கு வேறு மாதிரி பண்ணுவீங்க.
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா குடலை ஆட் பண்ணுறதுக்கு ரத்தத்தை நல்லா வேக்காடு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி பண்ணுறாங்கன்னா ரத்தம் ஊற்றி உப்பு போட்டு வந்து நல்லா வேக்காடு கொடுக்குறாங்க. வெந்தவுடனே தனியாக எடுத்து வச்சு குடல் ஆட் பண்ணிடுவாங்க.
ரத்தம் போட்டு இதெல்லாம் ட்ரை ஆனால் தான் போட்டி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு கொதி வந்தோடனே அரைக்கிறீங்க, கூடாது,
கொதி வந்த உடனே அரிசிடுவோம். இது வந்து கொஞ்சம் இதில் ஊற்றணும்.
அதை ஊற்றிடுவீங்க.
ஆமாம், வந்து இத்தனை கலவையும் சேர்ந்தாதான் டேஸ்ட்டு டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம், டேஸ்ட் கொடுக்கும்,
கொஞ்சமாக சாப்பிட்றவங்க, சாப்பிடாதவங்க கூட இது
அதிகமாக சாப்பிடுவாங்க. குடலை அரைச்சி இதில் போட்டீங்க. ம்,
குடலை அரிச்சு அதில் போடும்.
எப்படிக்கா நல்லா சுண்டணும்னு எப்படி எடுத்துருவீங்களா? எப்படி என்ன பண்ணுவீங்க?
அவ்வளோதான். இது நல்லா பெரட்டி
ம் ம்,
எல்லா இதுவும் ஒரே இதாக ஊற்றி எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்,
இது உடனே சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. களி தான் ரெகுலராக சாப்பிடுவேன். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க, ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க, எந்த குறையும் சொல்ல முடியாது.
இங்கே எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆ,
கருவாட்டு குழம்பும் களியும் ரொம்ப ஃபேமஸுங்க. நாங்கள் விரும்பி வந்து சாப்பிடுவோம். வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் எல்லாமே.
ஃபைனலாக வந்து அக்கா வந்து குழம்பு செஞ்சு முடிச்சிட்டாங்க. தலைக்கறி, நாட்டுக்கோழி, போட்டி எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா, சாமசோறு, ராய்க்களி, உருண்டை சோறு, இட்லி, போட்டி கூட வந்து அவங்க ரத்தம் போட்டிருக்காங்க. இப்போ தலைக்கறி குழம்பு, நாட்டுக்கோழி தான் வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க, பார்க்கவே நல்லா ஆசாசையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமசோறை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாமசோறு கூட அந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு போவோம். அப்படியே அப்பா, அப்படியே இப்படி பரட்டுது. அடாடா அம்மா, என்ன மாதிரி இருக்குமா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு, நல்லா ஃப்ளேவராக இருக்குது. அந்த மசாலா அரைச்சி போட்டாங்களே அதுதான் நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்குது. நல்லா காட்டமாக இருக்குது, ஃப்ளேவராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த சாமசோருக்கும் அந்த நாட்டுக்கோழி கிரேவிக்கு வந்து அட்டகாசமாக இருக்குது. வெறித்தனம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. யாராவது கிராம சமையல் சாப்பிடணும்னா இந்த கடைக்கு வாங்க. ராகி களி கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, ராகி களி எப்படி நல்லா பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்க, கையில் ஒட்டவே இல்லை. நல்லா வந்து வலு வலுவலுன்னு நல்லா வந்து இது பண்ணிடுவாங்க. நாட்டுக்கோழி குழம்பு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே பார்க்க பார்க்க எச்சி ஊறுதுங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. அடாடாடா, என்ன மாதிரி இருக்குன்னு பாருமா. அப்பா டேஸ்ட்டு பிரிச்சுட்டாங்க அக்கா, வேற லெவலில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, செம்மையா இருக்கு. களி சாப்பிட்றவங்கள ஒருத்தவங்க தெரியாது இது களியை வந்து கடிச்சு சாப்பிட்றதா இல்லை அப்படியே முழுங்குறதான்னு. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. களியை வந்து அப்படியே முழுங்குவாங்களா, களியை வந்து அப்படியே மென்று சாப்பிடுவாங்களா? இந்த கமெண்ட் பாக்ஸில் யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ பார்க்கலாம். இப்போ வந்து அவங்களோட பொங்கச்சோறை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பொங்கச்சோறு வந்து பச்சரிசியில் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பச்சரிசியில் வந்து உடம்புக்கு வந்து நல்லது.
ஐயோ என்ன மாதிரி இருக்கு தெரியுமா? அப்பா பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கு. ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்து ஒவ்வொரு சாப்பாடு வந்து அதுக்கேற்ற மாதிரி அப்பா வேற லெவலில் இருக்கு. அடுத்து வந்து அவங்களோட இட்லி வந்து டேஸ்ட் பண்ணலாம். இட்லி பாருங்க எப்படி இருக்கு. அப்பா ஆவி பறக்குதா? இலையே வந்து கருப்பாயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சூடாக வைக்கிறாங்க. எல்லாமே சுட சுட தான் கொடுக்குறாங்க. இட்லியோட அந்த குடல் குழம்பு டேஸ்ட் பண்ணலாம். அம்மாடி அப்படியே இப்படி பரட்டிட்டு இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இட்லியும் குடல் குழம்பு அட்டகாசம். அப்பா வெறித்தனம். போட்டியெல்லாம் வந்து சூப்பராக குக் ஆகிருக்கு, நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து டேஸ்ட் வந்து பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொரு ஃப்ளேவரும் ஒவ்வொரு இதுவும் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மசாலா தான் காரணம். அந்த மசாலா வந்து செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு 10 மணியில் கூட்டம் வந்து அவ்வளோ வருது. ஏன்னா வந்து டேஸ்ட் வந்து அப்படி இருக்குமா, சூப்பராக இருக்குன்னாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்க. உங்களோட சந்திக்கிறேன். Tata, bye bye.